எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். வராகி அம்மாவை நம்ம வழிபட ஆரம்பிச்ச அப்புறமா வாழ்க்கையில ரொம்ப துன்பங்கள் வருதே, இப்ப நம்ம என்ன பண்றது, என்ன காரணமா இருக்குங்கிற கேள்வி உங்களுக்கு இருந்தா இந்த வீடியோ நீங்க கண்டிப்பா பாருங்க. நான் ஆறு வருஷமா வராகி உபாசனை செஞ்சுட்டு இருக்கேன். ஆஹ் என்னோட வாழ்க்கையில வராகி அம்மா செய்த பல பல அற்புதங்களை பத்தி நான் ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். மேல கொடுத்துருக்கிற லிங்க்ல அதை பத்தி நீங்க பார்க்கல இன்னும்னா நீங்க பாருங்க. சென்னையில வராகி கோவில் கட்டக்கூடிய அந்த பணியில் ஈடுபடக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தையும் அம்பாள் எனக்கு கொடுத்தாள். அதெல்லாம் ஆன அப்புறமும் வாழ்க்கையில சொல்ல முடியாத கஷ்டங்களும் துயரங்களும் வாழ்க்கையில நடந்திருக்கு. சரி, இப்ப என்ன கதைன்னு பார்ப்போம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமெரிக்கால இருந்தேன். அங்கேருந்து இந்தியா தாய்நாடு திரும்ப வரத்துக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. வேங்கடமங்கலத்தில் ஹரித்ரா வராகி ஆலயம்னு ஒரு ஆலயம் நிர்மாணிக்கக்கூடிய அந்த பெரிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. அது வந்து மிகப்பெரிய பாக்கியம். என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போறதுன்னு சத்தியமா நான் ஒரு நாள் கூட கனவுல கண்டதே கிடையாது. ஸோ என் மனதுல வந்து நம்ம வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்களும் இனிமே வராதுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாசம் ஒரு பேர் இடி எனக்கு விழுந்தது என் வாழ்க்கையில. என்ன ஆச்சுன்னா, நான் திருப்பி தாய்நாடை விட்டு அமெரிக்கா திருப்பி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை, சட்ட சிக்கல்கள் வர ஆரம்பிச்சது எனக்கு. திருப்பி என்னை வந்து அங்க ஒரு ஒன்றரை வருஷம் இந்தியா போய் இதெல்லாம் பண்ணிட்டு திருப்பி என்னை இழுத்துன்னு வந்துடுச்சு விதியானது. அது வந்து என்னால ஒத்துக்கவே முடியல. அது எனக்கு ஒரு பக்கம் வந்து அம்பாளோட பணிகளை வந்து நம்ம பண்ணக்கூடிய பாக்கியம் நமக்கு இல்லையே அப்படிங்கிற ஒரு வேதனை. அதே போல இந்த சட்ட சிக்கல்களை சந்திக்க வேண்டிய, எப்படி இதை ஹேண்டில் பண்ண போறோம், எப்படி இதுல நம்ம வெளியே போற போறோம், நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கிறதுனால அது எப்படி நம்ம அப்ரோச் பண்றதுன்னு நமக்கு தெரியாது. தூங்கிட்டு இருக்கிற எல்லா கர்மாவும் ஒன்னா முழிச்சு எல்லாம் திடீர்னு ஆக்டிவேட் ஆனா எப்படி இருக்கும், அப்படிதான் இருந்தது என் வாழ்க்கை. எல்லா பக்கத்துல இருந்தும் பிரச்சனைகள் வந்து என்னை நோக்கி வந்தன. வராகி பக்கத்துல இருக்க முடியலங்கிறது வந்து மிகப்பெரிய அடி எனக்கு. அது வந்து ரொம்ப என்ன கேட்டா இது எல்லா பிரச்சனைகளையும் விட எனக்கு பெரிய பிரச்சனை வந்து என்னோட நம்பிக்கையோட அந்த ஆணி வேற அசைச்சு பார்த்தது இந்த டைம். என்னோட நம்பிக்கைக்கு கொடுத்த ஒரு பயங்கரமான டெஸ்ட்ன்னு நம்ம சொல்லலாம் அது. இந்த சமயத்துல வந்து காலம்பரை தூங்கி எழுந்தா எனக்கு எப்படி இருக்கும்னா, தூங்கி எழுந்த உடனே அந்த ரூம் அப்படியே இருட்டிட்டு வராம இருக்கும், சுத்துறாம இருக்கும். சில சமயம் வந்து மூச்சு விட முடியாத மாதிரி இருக்கும். அந்த ரூமை விட்டு எங்கேயாவது எழுந்து ஓடிடலாம் போல இருக்கும். ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு யுகம் மாதிரி இருக்கும். இதுல ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்லணும். இந்த இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி வராகி கோவில் கட்டின உடனே என்னோட உள்ளுணர்வு வந்து எனக்கு சொன்னது என்னன்னா, அந்த அம்பாளோட அந்த சன்னிதானம் இருக்கிற அந்த ஒரு எல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஊர் எல்லைக்குள்ள நம்ம இருக்கணுங்கிற அந்த ஒரு ஃபீலிங் எனக்கு வந்தது.
என்னுடைய விதிப்பயனோ என்னவோ தெரியல, என்னால அதை உடனே செயல்படுத்த முடியல. அதுக்குள்ள விதியாகப்பட்டது என்னை வந்து இங்க திருப்பி வந்து என் கர்மா என்னை இழுத்து கொண்டு வந்தது. இந்த சட்ட சிக்கல்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது, அதாவது ஒரு ரெண்டு மூணு வருஷம் இது போயிட்டு இருக்குங்கிற ஒரு ஃபீலிங் வந்தது. பணம் வந்து தண்ணி மாதிரி ஓட ஆரம்பிச்சது, இந்த வக்கீல் அது இதுன்னு. அதாவது வராகியோட முதலாவது ஆண்டு நிறைவு இல்லையா கோவில், அந்த நிறைவுக்கு நம்ம எப்ப என்ன ஆனாலும் சரி நம்ம போயே தீரணும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஒரு உந்துதல் உள்ளேன்னு வந்தது. அந்த மண்ணை மிதிக்கணுங்கிற அந்த ஒரு உந்துதல் எனக்குள்ள வந்துட்டே இருந்தது. அந்த உந்துதலை நல்ல வேளை நான் ஃபாலோ பண்ணேன். அது வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது. அதாவது இந்த மாதிரி உந்துதல்கள்லாம் வரும்போது எப்படி இருக்கும்னா ரொம்ப முட்டாள்தனமா தோணும். அந்த அங்க அப்ப இருக்கிற அந்த சுச்சுவேஷனுக்கும் நம்மளோட உந்துதலுக்கும் சம்பந்தமே இருக்காது, இன்ட்யூஷனுக்கும். திங்க் பண்ணி பாருங்க, எல்லா விதமான பிரச்சனைகளும் இருக்கும்போது கிளம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் வீக்ஸ், மூன்று நாலு வாரங்கள் நம்ம வந்து வேற ஊருக்கு போயிட்டு வரணுங்கிறது எவ்வளவு கஷ்டம். எத்தனை இடத்துல நம்ம சரி கட்ட வேண்டிய ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனாலும் அம்பாள் வந்து இதை சொல்றாங்கிற ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங் எனக்கு இருந்தது. அந்த மண்ணை மிதிக்கணுங்கிற அந்த ஒரு டிட்டர்மினேஷன் இருந்தது எனக்கு. வந்தே தீரணும்னு சொல்லி நான் கிளம்பி வந்தேன். இந்த மண்ணை மிதிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கை சீரடைந்து விடும், பிரச்சனைகள்லாம் போயிடுங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் அந்த ஒன்னாம் ஆண்டு அந்த பூஜையெல்லாம் முடிச்சு நல்லபடியா முடிஞ்சுது. ஒன் இயர் முடிஞ்சுது. ஊருக்கு கிளம்புற நாளும் வந்தது. அம்பாள் வந்து பெரிய ஒரு போட்டோல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வராகி நம்மள்ட்ட இருந்தாங்க. அவள் தான் ஆதி வராகி. அவள்லேருந்து அப்புறமா சிலையாய் சின்ன சிலையாய் அந்த சிலை வந்து இன்னைக்கு அஞ்சரை அடி அம்பாளா அத்தி மரத்தால் ஆன வராகியாக ஆலயத்துல வீற்று கொண்டிருக்கிறாள். அந்த மூலமான அவள் வந்து என்ன நீ எடுத்துட்டு போ, உனக்கு எல்லாம் சரியாகும்னு சொல்ற மாதிரி எனக்கு தோணித்து. அப்புறமா அந்த போட்டோவை எடுத்து நம்ம ஆளை கூப்பிட்டு பார்க்கும்பொழுது ரொம்ப பழைய போட்டோங்கிறதுனால அதை எடுக்கலாம் முடியாது. இந்த போட்டோவை ஒரு பிரிண்டா போட்டு அதுக்கு ஒரு தனியா ஒரு இந்த போட்டோ எல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு டியூப் மாதிரி ஒண்ணு வாங்கி அதை வந்து அப்படியே காபந்து பண்ணி கொண்டு வந்தேன் நான் இந்த ட்ரிப்ல வரும்போது. இங்க வந்த ரெண்டாவது நாள் எனக்கு திருப்பி கேஸ் ஹியரிங் இருந்தது கோ கோர்ட்ல. நான் சனிக்கிழமை வந்தேன்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பெரிய கேன்வாஸ் மூணு அடிக்கு நாலு அடி அந்த மாதிரி ஒரு கேன்வாஸ் வாங்கி அதுல இந்த போட்டோவை ஒட்டி, ஆஹ் எப்படி இந்தியால அந்த வராகி இருந்தாலோ அதே மாதிரி அவளை ஆக்கி நம்ம வீட்டுல வந்து முதல்ல அவளை மாட்டி, ஓகே அவகிட்ட வந்து என் பிரார்த்தனையை வச்சேன். அம்மா நீ சொன்ன நான் உன்னை கொண்டு வந்துட்டேன் இங்க, என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒரிஜினலா கொண்டு வர முடியல, என்னால இதுதான் முடிஞ்சுது, நீயே இங்க இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கோன்னு நான் சொன்னேன். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வீட்டுல மாட்டினேன். திங்கக்கிழமை ஒரு நாள் போய் செவ்வாய்க்கிழமைன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு எனக்கு அந்த கேஸ் இருந்தது. யாருமே எதிர்பாராத வண்ணமாக அன்னியோட அந்த கேஸ் முடிஞ்சு போச்சு.
அதுவும் நமக்கு பெரிய பாதகம் இல்லாமல் முடிந்தது. என்னால நம்பவே முடியல. இது எவ்வளவு நாள் இழுக்கும்? கோர்ட்டு கேஸுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்படியே தவிடுபடி ஆயிடுச்சு அந்த பிரச்சனை. ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயமா மாறிவிட்டது. வராகி காலை எடுத்து வச்சான்னா நடக்கிற எல்லாமே வெற்றி தான். ஆனா உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது இதுதான். வராகி உபாசனை மட்டும் கிடையாது, எந்த விதமான அம்பாள் உபாசனை எடுத்தாலுமே அதுக்கான அந்த வீரியம் ஜாஸ்தி, சீரியஸா இருக்கும் நம்ம வராகி வழிபாட்டுல. ஒண்ணு அவ நம்மள ஆட்கொள்றா, இல்ல நம்ம அவளை தேடி போறோங்கிற சுச்சுவேஷன் இருந்ததுன்னா, முதல்ல உங்க கர்மாக்கள் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து ஃபாஸ்ட் ட்ராக்ல வரும். இது ஏன்டா இப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் எனக்கு தெரிஞ்சது, அழுக்கா ஒரு துணி இருக்கு, ஓகே, அழுக்கா ஒரு துணி இருக்குன்னா அதை துவைக்கிற கல்ல அடிச்சு துவைக்கணும். அங்க அழுக்கு வந்ததுக்கு துவைக்கிறவன் காரணம் கிடையாது இல்லையா? அதனால வராகி காரணம் இல்ல, நம்ம கர்மாக்களுக்கு நம்ம தான் காரணம். அந்த கர்மாக்களை சீக்கிரமா முடிச்சு விட்டுறலாம், அப்பதான் உன்னோட ஆன்மா சுத்தமா இருக்குங்கிறதுனால அவ ஃபாஸ்ட் ட்ராக்ல போட்டுருவா. ஆனா கையை பிடிச்சுட்டு இருப்பா கூடவே. அப்ப என்ன ஆகும்னா அந்த பிரச்சனைகள் கிடுகிடுகிடுன்னு சால்வ் ஆகும். ஆனா அது அந்த நீங்க ஒரு பத்து வருஷம் அனுபவிக்க வேண்டிய எல்லா துயரையுமே அந்த ரொம்ப ஷார்ட் டைம்ல நிச்சயமாக அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். நம்ம யாருக்கோ கெடுதல் பண்றதுனால தான் நமக்கு கெடுதல் வருது. அதனால அதை அவ தூக்கிட்டா நம்ம கஷ்டமே படாம நம்ம இந்த ஆன்மா போயிடுதுன்னா அது வந்து அந்த கஷ்டப்பட்ட ஆன்மாக்கு நியாயமான ஒரு விஷயம் கிடையாது. நம்பர் ஒன். நம்பர் டூ, வராகியோட உபாசனை நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு உள்ளுணர்வு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் அது கொடுக்கறதா இல்லையாங்கிறதே பிரச்சனை கிடையாது. அது வந்து வராகிக்கு தான் அந்த கணக்கு தெரியும். வ- வராகி வந்து ஒரு ஆர்மியோட ஹெட், அதாவது போர்ப்படை தளபதி. ஒரு போர்ப்படை தளபதி சிப்பாய் கிட்ட வந்து நான் இதெல்லாம் பண்ண போறேன்னு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் சொல்ல மாட்டா. இப்படி போ இதை பண்ணுன்னு சொல்லுவா. அதுக்கான காரண காரியங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அதனால அவ சொல்ற இன்ட்யூஷனை நம்ம ஃபாலோ பண்றோமே ஒழிய அதனால வரக்கூடிய அந்த ஆஹ் பலாபலன்களை பத்தி நம்ம ஒரி பண்ணக்கூடாது. இது மூணாவது varahi vazhi, அதுதான் என்னோட சேனல் பேரு கூட. வராகியோட பாதை வந்து ரொம்ப நெருப்புல நடக்கிற மாதிரி. அந்த பாதையை நம்ம நல்லபடியா கடக்கணும் அப்படின்னா அவ கையை பிடிச்சதை விட்டோம்னா நம்ம காணா போயிடுவோம். அவ கை பிடிச்சுன்னு வரா அப்படிங்கறத நம்ம நம்பணும் முதல்ல. ரொம்ப கஷ்டப்பட்டேன் இதுல. அதான் வராகி மேல எனக்கு வெறுப்பு வரல, நான் கொஞ்சம் ரிவர்ஸ். வராகியை வந்து விடவே இல்லை. நான் ரொம்ப வெறித்தனமான ஒரு நம்பிக்கையோட அவளை பிடிச்சுட்டேன் அந்த சமயத்துல, இந்த சோதனையான காலத்துல. அதுதான் நான் பண்ண ஒரு நல்ல காரியம்.
அம்மா கையை நம்ம விட்டுட்டோம்னா அந்த குழந்தை வந்து வழி தெரியாம காணா போயிடும் இந்த குழப்பத்துல. அதனால இந்த மாதிரி சோதனைகள் வரும்போது இன்னும் கெட்டியா பிடிச்சுக்கணும் வராகிய. ஓகே, அவ வந்து நம்ம நமக்கு எதுவும் துரோகம் பண்ண மாட்டா. அவ அம்பாள் வந்து நல்லது மட்டுமே பண்ணக்கூடியவள். அதனாலதானே அவ வந்து தெய்வம். தெய்வத்துக்கு வந்து களங்கம் கிடையாது, ஆஹ் அதுக்கு வந்து கெட்ட எண்ணம் கிடையாது, நம்மளை பழிவாங்க வேண்டிய அவசியமும் கிடையாது. காருண்யத்தின் ஸ்வரூபம் வராகி. அதனாலதான் அவ இதெல்லாம் பண்றா. இந்த பாவம் இந்த குழந்தை வந்து பல ஜென்மமா அனுபவிக்க வேண்டிய கர்மாவை ஃபாஸ்டா முடிச்சு விட்டுறலாங்கிறதுக்காக தான் அவ பண்றா. அதனால ஆஹ் அவ கையை பிடிச்சுண்டு அந்த நம்பிக்கையை விடாமல் நாம் நடந்து செல்ல வேண்டும். இதுதான் என் வாழ்க்கையில நான் பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை உங்க கூட ஷேர் பண்றேன். இதே மாதிரி எக்ஸ்பீரியன்சஸ் உங்களுக்கு இருந்தா கவலைப்படாதீங்க, வராகி உங்க கூட கண்டிப்பா இருக்காள். நம்ம வராகி வழிங்கிற சேனல்ல இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்சஸ் என் வாழ்க்கையில வந்து நான் ஃபாலோ பண்ண சர்ட் விஷயங்களெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த சேனல் இருக்கு. ஆஹ் இந்த சேனல்ல என்னோட வராகி வழிங்கிறது என்னோட வாழ்க்கை வழி, வராகி வந்த அப்புறமா நான் வாழக்கூடிய வாழ்க்கை முறை. ஆஹ் இதுல வந்து எத்தனையோ சத்திய சோதனைகள் ஆஹ் வந்துட்டு தான் இருக்க போறது. அதை எப்படி நம்ம கடக்கிறோம்னு எனக்கு தெரிஞ்சதை நான் உங்க கூட ஷேர் பண்ணலான்னு தான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கு. வராகி வழியில் சேர்ந்தே செல்வோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஓம் வராகி, ஜெய் வராகி.